இன்றைய விசேஷம். இன்றைக்கு சஷ்டி விரதம், அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இன்றைக்கு சஷ்டி வந்து தேய்பிறையில் வந்தாலும் கூட அது வந்து விசேஷமான ஒரு விரத நாளாக, வழிபாடு நாளாக இருக்கிறது. அது இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. சஷ்டின்னு சொல்லும்போது முருகப்பெருமானை வழிபடுறோம். அப்போ நவ கிரகங்களில் செவ்வாய்க்கு உண்டான வழிபாட்டு தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி வருது அப்படின்னு சொல்லும்போது இது இன்னமும் விசேஷமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தினாலோ, இந்த ஸ்தானத்தில் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினாலோ, அந்த ஸ்தான அதிபதி அங்கே இருக்கக்கூடிய கிரகத்தின் தசா புக்தியினாலோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரணும் சொல்லி இன்றைய நாளில் முருகப்பெருமானை வேண்டலாம், வழிபடலாம். அதாவது ருண ரோக சத்துருன்னு சொல்லும்போது நோய், கடன், எதிரி என்பது பொருளாக இருக்கும். யாருக்கெல்லாம் எதிரியினால் சத்துரு பயம் இருக்கிறதோ அவர்கள் அந்த பயம் போகணும்னு சொல்லி சேனாதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இன்றைய நாளில் வழிபடலாம். எதிரின்னு சொல்லும்போது நம்முடைய பதவி சம்பந்தமாக உத்தியோகம் பார்க்கக்கூடியவருக்கு ஒருத்தர் எதிரியாக இருக்கலாம். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவருக்கு எதிரி இருக்கிறதுக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. ஒரு போட்டியாளராக இருப்பார். பொதுவாக போட்டி ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொன்னால் காம்படிட்டராக இருக்கும்போது அவருடைய அந்த ப்ராடக்டினுடைய குவாலிட்டியை விட இன்னும் நான் நிறைய கொடுக்குறேன், அவருடைய சர்வீஸை விட இன்னும் பெட்டராக கொடுக்குறேன், அப்போது அவரை விட சீக்கிரமாக என்னுடைய சர்வீஸை செய்து கொடுக்குறேன் அப்படி சொன்னால் பரவாயில்ல. அவரை அழித்து நான் முன்னுக்கு வரணும்னு சொல்லி இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த எதிரியுடைய பலம் குறையணும், நீங்கள் வெற்றி பெறணும்னு சொல்லி. அதன் பிறகு எதிரின்னு சொல்லக்கூடியது பல பேருக்கு வெளியில் இருக்கலாம், சில பேருக்கு உள்ளேயே இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு தீய பழக்கம் ஏற்பட்டிருக்கும், அதை விட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. குறிப்பிட்ட அந்த பருவம் அந்த காலம் வந்து விட்டதுன்னு சொன்னால், ஒரு மாலை நேரம் வந்துடுச்சுன்னு சொன்னாலே போய் வந்து அந்த தீய பழக்கத்திற்கு உட்படணும்னு அவர்களை மீறி வந்து அவர்களுடைய எண்ணமானது செயல்படும். நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம மனசு வந்து ஒரு இடத்துக்கு போயிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி போகும். அதுவும் கூட எதிரி தான், உள்ளிருந்து கொல்லக்கூடிய எதிரி. அதுபோல் உள்ளிருந்து கொல்லக்கூடிய எதிரி மற்றொன்று நோய். அதாவது நோய் வந்து உடனிருந்தே உள்ளிருந்தே உடன் பிறந்தே கொல்லுவது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உடல் உபாதை இருந்தாலும் சரி, கடன் பட்டு இருக்கிறோம், மீளவே முடியல, எவ்வளவு அடைச்சாலும் வட்டி தான் அடைக்க முடியுது, அசலை அடைக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவரும் சரி, இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடலாம். எப்படி வழிபடணும், என்ன கேட்கணும், என்ன செய்யணும் அப்படின்றது முக்கியமான ஒன்றாக இருக்கும். முதல்ல தெய்வ வழிபாடுன்னு சொன்னாலே அபிஷேகத்திலிருந்து தொடங்கணும். நம்ம வந்து இதை கோயிலுக்கு போகிறோம், சுவாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறோம். ஒரு சில பேர் அதை தாண்டி விளக்கு ஏற்றுவாங்க, இன்னும் சில பேர் கொஞ்சம் கூட போய் அர்ச்சனை பண்ணுவாங்க. இதை தான் நிறைய பேர் பண்ணுறது. இதையும் தாண்டி முதல்ல அபிஷேகத்திலிருந்து திருமஞ்சனத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்களுக்கு மகத்துவம் இருக்குது. இன்னென்ன பொருளை கொண்டு அபிஷேகம் பண்ணால் இன்னென்ன பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனால் அபிஷேகம் முக்கியம். அதில் நிறைய இருக்கிறது.
சங்கடகர சதுர்த்தி நாளில் கடந்த முறை வந்த போது கூட என்னென்ன அபிஷேகம் செய்தால் என்ன பலன் நம்ம சொல்லியிருந்தோம். அது போல் கூட நம்ம கிருத்திகை போது போல் முருகர் சம்பந்தமான விசேஷம் வரும்போது பார்க்கலாம். இன்றைய நாளில் பொதுவாக அபிஷேகம் செய்யணும். அதன் பிறகு வந்து அபிஷேகம் முடித்த பிறகு அலங்காரம் செய்யறதுக்கு நறுமணமிக்க மலர் மாலைகளை சுவாமிக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி செய்யறது விசேஷமான ஒன்று. நிறைய பேர் வந்து பூச்சரம் கொடுப்பாங்க கோயிலில் வந்து பூஜை இதை போல் அலங்காரம் பண்ணும்போது. மாலைகள் யாரோ ஒரு சில பேர் தான் கொடுப்பாங்க. நிறைய ஆலயங்களில் மாலையே வராது, அங்கே இருக்கக்கூடியவர்களே வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதனால ஒரு இடத்துல அபிஷேகம் நடக்குதுன்னு சொன்னால் நம்ம முடிந்தால் மாலையோடு செல்லணும். அப்போ நமக்கு மாலை விழும் அப்படின்றது அர்த்தம் சுவாமிக்கு மாலை போடும்போது. அப்படி நமக்கு மாலை விழுதுன்னா என்ன, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் மனையில் உட்காரும்போது மாலையை போட்டு தான் வந்து அந்த பூஜையை ஆரம்பிப்போம். திருமணத்திற்கு மாலை விழணும். அப்படியாக சுவாமிக்கு மாலை சாற்ற வேண்டும். பிறகு அவருக்கு பிரசாதங்கள் நைவேத்தியம் செய்யணும். அந்த பிரசாதம் எல்லோருக்கும் விநியோகம் செய்யப்பட வேண்டியது அவசியமான ஒன்று. அது நடக்கும். இது போன்ற விஷயங்கள்லாம் செய்து அது அந்த சமயத்தில் அர்ச்சனை பண்ணணும். அதன் பிறகு வந்து தீபம் ஏற்றணும். இதெல்லாம் செய்து இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபடணும். இதற்கு ஆகார நேமும் முக்கியம். நல்ல ஸ்நானம் பண்ணி தான் நம்ம கோயிலுக்கு போவோம். அப்படி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பிட்டு தான் போகணும். சுகர் இருக்குது, பிபி இருக்குது, மாத்திரை போடணும்னு சொன்னால் வீட்டு ஆகாரம், எளிய ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளணும். விரத நாட்களில் என்னென்ன காயெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றது இருக்குது. அந்த நியமத்திற்கு உட்பட்டு இருக்கணும். பிறகு கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு வந்துட்டோமேன்னு சொல்லியும் கூட அதை எடுக்கக்கூடாது. அந்த நாள் முழுக்கவே வந்து அந்த ஆகார நியமம் இருக்கணும். அது உடலுக்கு மனசுக்கும் கூட நல்ல எண்ணங்களோடு நம்ம இருக்கணும். எப்போ வந்து நம்ம ஒரு மாலை போட்ட ஒரு பக்தர் வந்து அந்த சுவாமிக்கு வந்து எப்போதும் நினைவாகவே இருப்பார், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற பாருல, அது போலையும் கூட இந்த நாட்களில் இருக்கணும். இதெல்லாம் கடைபிடித்து மனமுருக இன்றைய நாளில் முருகப்பெருமானிடத்தில் என்னுடைய கடனோ நோயோ பகையோ வந்து தீரணும், எனக்கு வந்து நிம்மதி வேணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். அதற்கான நாளாக செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி தினமாக இன்றைய நாள் இருக்கிறது.